வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் வெளி மாவட்டங்களிலிருந்தே கூடுதலாக விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த கியூவி பதிமூன்று சைபர் ஏழு இந்த ஆட்டோவை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இந்த ஆட்டோ முழுமையாக ரீகண்டிஷன் செய்யப்பட்ட, அதாவது புதிதாக ரீகண்டிஷன் செய்யப்பட்ட, சீட் பலங்கள்லேருந்து குச்சியிலேருந்து பெயிண்டிலேருந்து எல்லாம் முழுமையாக புதிதாக ரீகண்டிஷன் செய்யப்பட்ட இந்த ஆட்டோ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆட்டோ தான். இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலை ஒன்பது லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்தது கியூவி அறுபத்தாறு எண்பத்தொம்பதை பற்றி பார்ப்போம். இதுவும் இதுவும் வந்து உங்களுக்கு தெரியும், கியூ நம்பர்ண்டா டூ ஸ்ட்ரோக் தான். எல்லாம் இது க்ளீனான முறையில் இருக்குது. குச்சியிலேருந்து பெயிண்ட் வளங்கள்லேருந்து. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தான் கியூ நம்பர். இதுக்கு வந்து ஓனர் சொல்கிற விலை ஒரு ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. இந்த கியூஐ ஆட்டோக்கு ஒன்பது லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா ஓனர் சொல்கிற விலை. கியூஐ கியூ நம்பர் கூடுதலாக ரெண்டாயிரத்தி அஞ்சு அஞ்சாம் ஆண்டு பதிவு எல்லாம். ஆனால் இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் க்ளீனான முறையில் அன்றைக்கு பாருங்க, உள்பக்கங்கள் எல்லாம் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. அடுத்தது இந்த சிவப்பு கலர் இருநூற்றி அஞ்சு டேஷ், உங்களுக்கு தெரியும் இருநூற்றி அஞ்சு டேஷ். இதுக்கு வந்து மூன்று எண்பது தான் ஓனர் சொல்கிறார். இந்த சிவப்பு கலருக்கு டூ ஸ்ட்ரோக் தான், கூடுதலாக எல்லாம் டூ ஸ்ட்ரோக். இந்த ஜேஎஃப் நம்பருக்கு ஓனர் சொல்கிற விலை எட்டு இருபது. டயர் வளங்கள் எல்லாம் முக்கா கண்டிஷனில் இருக்குது. டயர் வளங்கள்லேருந்து வாகனங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் அன்னைக்கு. இந்த கியூபி நம்பர் இருபத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஓனர் சொல்கிற விலை ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார். அடுத்தது இந்த டபுள் ஏ எஸ் நம்பர் நாற்பத்தேழு இருபத்தி ரெண்டு, இதுக்கு வந்து ஓனர் சொல்கிற விலை பதிமூன்று ஐம்பது. அடுத்த டிவிஎஸ் ஆட்டோ ஏவிஓ உண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பத்து எண்பது சொல்கிறார். பாருங்க, ஆட்டோக்கள் எல்லாம் நீட்டான முறையில் தான் செய்யப்பட்டிருக்கு. பத்தெண்பது இந்த டிவிஎஸ் கிங்கோட விலை வந்து நீட்டான முறையில் எல்லாம் குச்சிகள் பெயிண்டுங்கள் எல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. அடுத்த கி பி நம்பர் இருபது எழுபது, இது ஒன்பது எண்பது, ஒரிஜினல் பெயிண்டுகளோடு இருக்குது.
கியூடி ஒன்று நிற்கு. இதுக்கு வந்து ஓனர் சொல்கிற விலை எட்டு அறுபது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் இருக்குது. அதாவது கூடுதலான ஆட்டோக்கள் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் எல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஆட்டோக்கள்லாம். இந்த ஃபீல்ட் வெஹிக்கிளும் விற்பனைக்காகத்தான் நிற்கு. அதுவும் இந்த கடையில் தான் நிற்கு. இது வந்து ஒரிஜினல் ஜப்பான் ஒரு ஒன் ரூபாய் ஹொண்டா நூற்றி ஐம்பத்தேழு டேஷ் எழுபத்தேழு முப்பத்தஞ்சு. இதுவும் ஒரு குறைந்த விலையில் தான் விற்பனைக்காக இருக்குது. இது வந்து நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனான முறையில் இருக்குது. டயர் வளங்கள்ல இருந்து பெயிண்ட் வளங்கள்ல இருந்து உங்களுக்கு தெரியும், எல்லாம் ரீகண்டிஷன் செய்து நீட்டான முறையில் வச்சிருக்கு. ரன்னிங் கண்டிஷன் நூற்றுக்கு நூறு வீதம். இந்த ஃபீல்ட் வெஹிக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலை வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபா தான். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். மற்றது இங்கே உள்ள ஆட்டோக்கள் இந்த பைக்கிள்கள் சம்பந்தமான மேலதிக தகவலுக்கு நாங்கள் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.